ஹாய்மா, என்ன பண்றீங்க?
தேங்காய் உடைச்சு வைக்கிறோம்.
ஓ.
தூளக்காயாக போயிடுச்சு. காத்தால பையன் தேங்காயை மத்தியானமும் மட்டை வாங்கி வச்சேன். அது இப்போ நாங்கள் வெட்டி போட்டு காய வச்சு எண்ணெய் ஆட்டுறோம்.
நம்மளே வீட்டிலையே?
நம்ம எண்ணெயை சொந்தமாக தயாரிக்கிறோம்.
சரி. வெளியிலலாம் வாங்கினா காசு ஓவர் ஏம்மா?
வெளியிலெல்லாம் வாங்கி நம்ம பட்ஜெட் அதிகமாக போகுது. எங்கள் நேரம் வேலை இல்லை இப்போ. நாங்கள் சும்மா உட்காந்துருக்குறோம்.
சரிம்மா.
அதனால நாங்களே ஆட்டி நாங்களே தலைக்கு சுத்தமாக.
சுத்தமான தேங்காய் எண்ணெயை வந்து தலைக்கு தேய்க்கிறோம், கலப்படம் இல்லாமல்.
கலப்படம் இல்லாத தேய்க்கிறோம்.
சரிங்க. இன்னும் எத்தனை நாள் காயணும்?
இன்னும் 4 நாளைக்கு காயணும்.
4 நாள் காஞ்ச போதும்.
காஞ்சா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆட்டிட்டு வந்துடுவோம்.
இன்னைக்கு திங்கக்கிழமை.
சந்தை போயிட்டு அப்படியே எண்ணெய் ஆட்டிட்டு வந்துடுவோம்.
சரி. தொட்டியெல்லாம் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், தனியாக வைக்கிறதுக்கு.
இதை தொட்டியெல்லாம் தண்ணி காய வைப்போம் காத்தாலைக்கு. வேற பள்ளிக்கூடம் போகிற அவனுக்கு தண்ணி காய வச்சு கொடுப்போம்.
சரிங்க.
தொட்டியெல்லாம் அறிய மாட்டோம்.
சரி, எல்லாருக்கும் ஹாய் சொல்லிட்டு வீடியோ பார்க்க சொல்லு.
பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம்.
ஓகே, பாய் மக்களே, எல்லாத்துக்கும் குட் நைட்.
ஓகே, பாய் மக்களே.
ம்.